ஓம் சக்தி, ஓம் அதிபரா சக்தி. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை துணையை பற்றி உனக்கு ஒரு அதிசய செய்தி சொல்ல உன் வீட்டு வாசலில் காத்திருக்கின்றேன் தங்கமே. நான் கூறுவதை கேட்க என்னை அனுமதிப்பாயா? சில நேரங்களில் மற்றவர்கள் நீ செய்யும் செயல்களால் உன்னுடைய மனது அமைதி இழந்து தவிக்கிறதல்லவா? என் தங்கமே, நீ நாடிய துணையும் நீ விரும்பிய துணையுமே உன்னிடத்தில் சேர்ந்தாலுமே கூட திரும்ப இழக்கும் பொழுதும் பல துன்பங்களுக்கு நீ ஆளாகின்றாய் என் தங்கமே. இதற்கு எப்பொழுதுதான் முடிவு வருமோ என்று தவியாய் தவித்துக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? உன் அம்மா நான் அதை நிச்சயமாக அறிவேன். என் தங்கமே, நீ எந்த நேரத்திலும் தன் நம்பிக்கையையும் தைரியமும் இழக்க வேண்டாம். ஏனென்றால் நான் உன்னிடம் பலமுறை கூறியுள்ளேன், உனக்கு எப்பொழுதும் உன் அன்னை நான் இருக்கின்றேன் என்று. உனக்கு துணையாக உன் வாழ்க்கையில் உனக்கு எது நடந்தால் சிறப்பாக இருக்குமோ அது நிச்சயமாக நான் நடத்தி செய்வேன். என் தங்கமே, சிலர் தன் துணி தன்னை துன்பப்படுத்துவதாகவும் சில கெட்ட பழக்கங்களால் ஆட்கொள்ளாகவும் செல்ல அழுகிறீர்கள். என் பிள்ளையே, தன்னை தன்னுடைய துணிவை சில கர்ம வினைகளால் பிரிந்தும் சில அவமானங்களால் பிரிந்தும் வருந்தி கொண்டிருக்கிறீர்கள். இதையெல்லாம் நான் அறியாமல் இல்லை. என் பிள்ளைகளுக்கு நான் செய்ய வேண்டிய கடமையை நிச்சயமாக நான் செய்ய போகின்றேன். நீ உயிராய் உடலாய் நினைத்து மணக்கின்ற உன்னுடைய துணை உன்னை பிரிந்து விட்டால் என்று உன் மனம் ஏக்கமடைவதை நான் அறியாமல் இல்லை. அந்த துணைக்கு ஒவ்வொரு அருமையை புரிய வைத்து நீ இல்லாமல் அவருடைய வாழ்க்கை என்னைக்காவது சிறக்காது என்று புரிய வைக்கத்தான் இப்பொழுது நான் ஆயத்தமாக இருக்கின்றேன். என் தங்கமே, நீ நிச்சயம் நடக்கப் போகிறது. நீ இருவரும் சேர்ந்து இருக்கும் பட்சத்தில் மட்டுமே உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்குமானால் நிச்சயம் அதற்கான பணிகளைத்தான் நான் தொடங்கி கொண்டிருக்கின்றேன். விரைவில் அவர்களை உன்னிடம் கொண்டு வந்து உன் கைகளில் நான் சேர்ப்பேன். என் தங்கமே, நீ எவ்வாறு வருந்துகிறாயோ அவ்வளவுதான் உன்னுடைய துணையும் வருந்தி கொண்டிருக்கிறார். நீ இல்லாமல் பட்ட கஷ்டங்களையும் அவர் சொல்லி அழுததையாமல் குழம்பிக் கொண்டிருக்கின்றாய். சில மனிதர்கள் செய்த தூதுகளாலும் பல மனிதர்களின் வார்த்தைகளாலும் நீ பிரிந்திருக்கலாம். ஆனால் அது அதிக காலம் நிலைத்திருக்காது என் தங்கமே. நீ என்னை முழுமையாக நம்புகிறாய் அல்லவா? உனக்கு சோதனைகள் இருந்தாலும் கர்ம வினை பலனை நீ அடைந்தாலுமே சரி, உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயம் அதிலிருந்து உன்னை மீட்டெடுத்து உன்னை நான் உன் வாழ்க்கையில் சீரும் சிறப்புமாக வாழ வைப்பேன் என்று நீ என்னிடம் நம்பிக்கை வைத்திருக்கிறாய் அல்லவா?
நிச்சயமாக நான் உனக்கு அதை செய்வேன். விரைவில் உன்னுடைய மனம் விரும்பியபடி உன் வாழ்க்கையில் நீ இருவரும் நலமாக வாழப்போகிறீர்கள். என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கையில் பலரது வாழ்க்கை பல பல சோதனைகள் இருந்தாலும், உன் ஒவ்வொரு விஷயத்தின் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாலும், இதையெல்லாம் நான் உனக்கு செய்த சோதனை அல்ல. நீ செய்த சிறு சிறு கஷ்டங்களாலும் சில கர்ம வினைகளாலும் தான். அதை நான் நிச்சயம் அறிவேன் குழந்தையே. எல்லாம் நல்லதே நடக்கும் செல்லமே. ஓம் சக்தி, ஓம் அதிபரா சக்தி.